நண்பர்களே, இந்த வாழை தோட்டத்தில் நம்ம ஃபேமிலி உட்காந்து சாப்பிட்டுருக்கு. எல்லாம் கறி மீன் வச்சிருக்காங்க போல. இன்னைக்கு கேட்க போறோம், கறி மீன் வச்சிருக்கீங்களா? அதெல்லாம் என்ன சாப்பாடு வச்சிருக்கீங்க?
நான் கஞ்சி துவையல், காண துவையல் காண துவையல்.
கஞ்சி தொழில். கறிலாம் எங்க? கறிலாம் கொண்டு வரலையா?
கறிலாம் கார்த்திகை மாதம் சாப்பிட மாட்டோம்.
மனசனை என்கிட்ட கேட்காத, எனக்கு
கார்த்திகை மாதம் சாப்பிட முடியாது.
ஆமாம், நாங்க
ஏ கஞ்சை காட்டுங்க.
நேரம்
தண்ணி இன்னும் ஊற்றுவீங்களா அப்படி?
தண்ணி ஊற்றிடுவோம்.
தெரியான்லாம் இல்லை, சும்மா அடிச்சு
ஆ, அப்போ இது தொழிலா? என்ன தொழில் இது?
ஆமாம், காண காண துவையல்.
காண தொழில். அப்புறம் உப்பு டப்பா.
ஆமாம்.
ஆ, அப்புறம் கேன் தண்ணி பாட்டில்.
ஆ,
ஆ, தக்கடி நீ என்னதெல்லாம் வச்சிருக்கா?
ஆ கஞ்சும் ஊறுகாவும்.
கஞ்சி. இது வந்து என்ன குழம்பு?
ஊறுகாயா?
என்ன குழம்பு
முட்டை
துவையல். ஆ பருப்பு குழம்பு தான்.
இது? என்ன குழம்பு? பருப்பு குழம்பு. இது கூட்டம்னா முட்டை.
முட்டை
ம்
முட்டை வந்து பொரிச்சு வச்சிருக்கோம்.
ஆம்லேட்.
காண துவையல் ஆம்லேட்டு.
ஆ, இது காண தொழில். இவே தந்தது, நீங்க கொடுத்தது அப்படி தானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ, காண தொழில். அவளுக்குள்ள பாசம்.
ம், அங்கே
நீ என்ன வச்சிருக்க பாசே?
ஆத்தா தந்த தொழில்.
தலைவலி மூடிக்கிட்டு இருக்காம இருக்கு
தாத்தா தந்த காண தொழில் முட்டை. முட்டை யார் வீட்டில் உள்ளது? உன முட்டை
கதிரேசன்.
இப்போ கதிரேசன் வீட்டில் உள்ளது.
உங்க வீட்டில் உள்ள முட்டை தான் உனக்கு வந்திருக்கு அப்படி தானே?
ஆமாம்.
ஆ, இது என்ன சாப்பாடு உன?
இது மோர் குழம்பு.
மோர் குழம்பு. மோர் குழம்பு. ஆ, இது நீ என்ன சாப்பாடு உன வச்சிருக்கா?
இது கஞ்சம் க- எள்ளு தைலம்.
கஞ்சும் எள்ளு துவையலும்.
சூப்பர்.
இதுல உள்ள தண்ணி ஊத்திருக்கியா அவனே?
ஆமாம்.
ஆ, தண்ணி ஊத்திருக்கான். நீ என்ன சாப்பாடு உன வச்சிருக்கா?
வெறும் சாப்பாடு தொழில்.
வெறும் சாப்பாடு துவையல். குழம்பு வச்சிருக்கியா அவனே?
குழம்பு வைக்க மாட்டோம், எப்பவுமே கஞ்சி தான்.
குழம்பு வைக்க மாட்டேன், கஞ்சி தானே. ஆ சரி. நீ என்னென்ன சாப்பிடாம இருக்கா?
நான் சாப்பிட போறேன் தான்.
இனிமே தான் சாப்பிட வரா.
ஆமா, இப்ப நமக்கு ஒரு விஷயமே இருக்கு.
என்ன விஷயம்னே?
நான் இலையில சாப்பிட போறேன் இன்னைக்கு.
இலையில.
வந்து என்ன தெரியுமா, ஒரு இன்னைக்கு நான் வந்து கஞ்சி கொண்டு
ஆ,
விழுத்து கூட்டு வேணுமா?
வரல, கஞ்சி கொண்டு வரல.
கொண்டு வரல.
என் கூட கூட வேலை செய்யற எல்லார்ட்டும் தான் கேட்க போறேன், எதனால கஞ்சி கொண்டு வரல அப்படின்னா, இன்னைக்கு என் பொண்டாட்டி வந்து ஊருக்கு
ஆ
இந்தாங்க.
போயிட்டா.
ஆ
அவ ஊருக்கு போய் இப்போ வெள்ளிக்கிழமை சாயங்காலம் போனா.
வேண்டாம், ஓடி வச்சுக்கிறான்.
ஆ ஆ
ஏ வெள்ளிக்கிழமை சாயங்காலம் போயிட்டா. சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் திங்கிழமை நைட்டு தான் அங்கே வருவா பார்த்துருக்க.
நீ
ஆ
அது வரைக்கும் நான் தான் வீட்டில் சமையல் பண்ணி சாப்பிடுறேன்
பிரிச்சாதான் கஞ்சி.
ஆ
டெய்லி. இன்னைக்கு காலையில வந்து நேற்று நைட்டு சா பொங்கு கா மதியம் பொங்குறத நைட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டேன். இன்னைக்கு காலையில ஒன்றும் கொண்டு வரல. காலையில வந்து கடையில இட்லி வாங்கி சாப்பிட்டாச்சு.
நிமிஷம் வெங்காயம் வேணுமா?
ஆ
முட்டை பிரிச்சாதான் கஞ்சி உனக்கு.
இப்போ மதியத்துக்கு வந்து என் கூட வேலை செய்யற உங்ககிட்ட எல்லாத்துட்டும் கேட்டு வாங்கி சாப்பிட போறேன் நான்.
ஆ ஆ சரி.
ஏ தம்பி ஆளு, ஏ எல்லாருக்கும் எனக்கு சாப்பாடு வைத்தியாள் வைக்கிறா.
விரிண்ணே விரி, எல்லாரும் சாப்பாடு வைப்பவ. ஆ, சாப்பாடு நம்ம தலைவருக்கு கொஞ்சம் சாப்பாடு வைங்க.
ஆமாம்மா, இன்னைக்கு வீட்டில் உள்ள சாப்பாடு இல்லை, எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கேட்டு வாங்கி சாப்பிட போறேன் இன்னைக்கு.
ஆ ஆ, இந்த
அங்க அங்க அங்க
ஏ கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வைங்க.
வச்சாவது கொஞ்சம் கொஞ்சம் துவையல் வைல
ஏ துவையல் வைடா, துவையல்.
அள்ளிக்கணே.
ஓ கஞ்சி கஞ்சி கஞ்சி. ஏ ஏ ஏ போதும் போதும், ரொம்ப இஷ்டம்.
முட்டை கிட்ட எல்லாம்.
இந்தா
ஐயோ பாத்தியலையா, ஒரு வீட்டு போதும் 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 ஏல இல்ல போதும்.
ஒரு ஒரு வீட்டில் நீ சாப்பாடு ஒன்றும் ரெண்டு மூணு டிஃபன் சேர்ந்துட்டேனே.
நான் கஞ்சி ஏ அப்ப இல்ல உங்களோட எனக்கு அதிகமாயிட்டடா.
இந்தா, உப்பு என்ன தட்டிக்கா.
இப்போ இன்னைக்கு பாருங்க, எங்க வீட்டுல நான் கொண்டு வரல, எல்லாருக்கும் சேர்ந்து சாப்பிட்டோம்.
ஆ
இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து வாங்க எங்க வீட்டுல சமையல்.
ஆ
இன்னைக்கு எங்க வீட்டுக்கு வாங்க, காய்கறி சமையல போட்டு ஜம்முன்னு இன்னைக்கு சாப்பிடுறோம்.
ஆ
மதியம் மதிய சாப்பாடு எங்க வீட்டுல சாப்பாடு தான்.
என்ன கறி?
ஆ
காய்கறி தான், வேற என்ன காய்கறி
காய்கறி தான்.
காய்கறி பிடிக்காது.
சாப்பாடு. ஏன் நம்ம சமையல் சூப்பரா பண்ணுவேன்.
பாரு, ஏத்தி
காய்கறி ஓட்டும்,
ஏ
ஏத்தி மட்டியே
ஏ அந்த அண்ணன் சமையலாம், அந்த அண்ணன்
சூப்பரா இருக்கும்டா.
கிடக்காமல.
சமையலாம்.
ஏ நான் சமையல் பண்ற சூப்பரா சமையல் பண்ணுவேன் எங்க வீட்டுல.
அது ஓட்டும்.
ஆ
கறின்னா நல்லா இருக்கும். சிக்கனு அதை விட நீங்க ஞாயிற்றுக்கிழமை
நேத்து நான் மட்டும் தான் சமையல் பண்ண பாரு, என் சாப்பாடை வீட்டுல சாப்பிட்டோம். நேற்று நம்ம கிடா காய்ச்சி விட மாட்டேன்டா இன்னைக்கு.
ஆ
அப்ப சிக்கனு
காய்கறி கொண்டக்கடலை போட்டு ஜம்முன்னு வைப்போம் இன்னைக்கு.
ஆ
சரியா?
அது என் குடல் ஏக்காது.
ஓகே.
அது என் குடல் ஏக்காது.
ஆ ஆ சரி.
ஏ ஏ என்ன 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 நீ சாப்பிடுங்க.
ஆ சரி.
உங்களுக்கு எல்லா மக்கள் நீங்க சாப்பிட்ட மாதிரி எனக்கு, ஏன்னா எல்லாரோட சாப்பாடு இன்னைக்கு மிக்ஸ் பண்ணி நான் சாப்பிடுறேன்.
ஆ, இங்கே ஒரு குத்து கொடுத்துட்றேன். ஆ, ஒரு குத்து வாங்கிக்கோங்க. ஆ ஆ சரி, பாய்.
ஓகே, நான் சாப்பிட்டா நீ சாப்பிட்ட மாதிரி தான். Okay, thank you.
சரி, பாய்.
ம்.
பேய்.